ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான நல்லா புதுவிதமான எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சதா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஜவ்வரிசி பூர்ண கொழுக்கட்டைங்க ரொம்பவே சூப்பராகவும் டக்குன்னு ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சதா நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே சூப்பராக புதுவிதமாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போங்க தேங்காய் பால் ஜவ்வரிசி பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாவு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. இந்த மாவு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. போட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வேணாங்க. ஆனால் நல்லா தண்ணி பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதும் பார்த்தீங்கன்னாங்க நம்ம ஒரு கப்பு ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அது எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு இப்போ நம்ம சுடுதண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ இன்னொரு அரை கப், இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ சுடுதண்ணி சேர்த்தது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஒரு டைம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. நல்லா அப்படியே Softa ஊறி வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு போட்டு நம்ம அரை மணி நேரம் மாவு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா இப்போ ஊறிக்கணும். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம ரெடி பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் நல்லா தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கை வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா அப்படியே லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா லைட்டாக மசிஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மறுபடியும் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடவும் நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் பார்த்தீங்கன்னா துருகி எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போ இதுக்குள்ளே என்னென்ன சேர்க்கணுன்றது பார்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே சீனி பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவலை பார்த்தீங்கன்னா ஜீனியும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு ஜவ்வரிசி பார்த்தீங்களா, அது கையில் கொஞ்சம் நம்ம ஆயில் தடவிட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துகிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில பார்த்தீங்கன்னா நான் ஆயில் தடவி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் அப்படி தட்டிக்கலாங்க. கையில் வச்சு நம்ம தட்டும்போது பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் ஒன்று சேர்ந்து நம்ம பூரணம் வச்சு நம்ம உருண்டை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வராது. இந்த மாதிரி இலையிலையும் நம்ம பார்த்தீங்கன்னா வச்சு நம்ம ஆயில் தடவி விட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்தாச்சு பாருங்கள். நம்ம கையிலே பார்த்தீங்கன்னா ஒட்டி பார்த்தீங்கன்னா வராது. அதை நம்ம கையில் வச்சு தட்டும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிட்டு வரும். பூரணம் வச்சாலும் பார்த்தீங்கன்னா வெளியில் வர்ற மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பூரணம் எடுத்து பார்த்தீங்கன்னா நடு ஷேப்பில் வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பூரணம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்படி பாருங்கள், நல்லா சூப்பராக பாருங்கள் உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பூரணமே பாருங்கள் வெளியில் வரல, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா துணி போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழு குழி உள்ள தட்டுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு கொலக்கட்டை வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இது மாதிரி இப்போ மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா உருண்டைகளும் பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டி எடுத்தாச்சுங்க. உள்ளுக்குள்ள அந்த பூரணம் வச்சு சூப்பராக பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூரணமே கொஞ்சம் கூட வெளியில் வரல பாருங்கள். பாருங்களே, இந்த மாதிரி சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம பூரணத்தை வச்சு உருட்டி எடுத்துக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்து அந்த தட்டை மேலே வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தட்டை எடுத்து மேலே வச்சாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா வெந்து ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த ஆவியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெளியில் வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே ஆறிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது சூப்பராக வரும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான தேங்காய் பாலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பால் நல்லா திக்காக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு நான் ஜீனி போட்டு கலந்துருக்கேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டு கலந்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பாலும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அது ஆறுனது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவும் பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி துணியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நான் பிளேட் எடுத்து வச்சுருக்கேன், அதில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சாச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். சூடு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னாங்க இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி நீங்கள் புதுவிதமாக இந்த டைம் நம்ம பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. அடிக்கடி பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாங்க. இது வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதாம் பிஸ்தாவும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் பால் ஜவ்வரிசி பூர்ண கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.